அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அந்த படைத்தவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து பாவங்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடியவனாகவும், அகிலத்திற்கெல்லாம் அருள்கொடையாக அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. கல்வி இன்றைக்கு ஒரு காலத்தில் கல்விங்கிறது 1வது 2வது 5ஆம் நிலை வரைக்கும் தான் பெரிய கல்விங்கிறது, அவ்வளோதான். 5ஆம் வகுப்பு வரை படித்தவங்கெல்லாம் பெரிய பெரிய அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. இன்றைக்கி கல்வின்றது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், எவ்வளோ படிச்சிருந்தாலும் போதாத ஒரு நிலைமை, மேலும் படிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்க. இப்போ இதில் அதிகமான மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், எப்படியாவது படித்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற அடிப்படையில் வசதி இருக்கிறவங்களும் படிக்க முயற்சி பண்ணுறாங்க, படிக்கிறாங்க. வசதி இல்லாதவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் படிக்கிறாங்க. படிப்பதற்காக பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுது சில பேருக்கு. இப்படி எப்படியோ பிறருடைய பொருளாதாரத்தில், பிற ட்ரஸ்ட்டுகளுடைய பொருளாதாரத்தில் கல்வியை வளர்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த கல்வியெல்லாம் எல்லாருக்கும் பயனளிக்குதா அப்படின்னு பார்த்தா அப்படின்னு சொன்னால், சிலர் வந்து அந்த கல்வியை தனக்காக மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க. சிலர் அந்த கல்வியில் என்ன பண்ணுறாங்க, வழிகேட்டில் போகிறாங்க. மிக சொற்பமானவர்களை தவிர வேறு யாரும் அந்த கல்வியை கொண்டு பிற மக்களுக்கும் தனக்குமானதாக ஆக்கிக்கிறதில்லை. அப்படி தான் அதிகமான சூழல் இருக்குது. ஒரு பையனோட ஒரு 3 குழந்தைங்களோட ஒரு அம்மா ஒரு காலத்தில் நம்மளை தேடி வந்தாங்க. ரொம்ப வறுமை நிலை, வீட்டுக்காரர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர். இந்த 3 குழந்தைங்களும் கை குழந்தையோடு வர்றாங்க. ஒரு கடுமையான நிலையில் வந்து அவங்க வந்து ஒரு இடத்த பிடிச்சி வீட்டு வேலை செஞ்சு அந்த பிள்ளைங்களை காப்பாற்றுறாங்க அந்த அம்மா. இந்த சூழ்நிலையில் அவங்களால 3 குழந்தைங்களும் கவனிக்க முடியல. அப்போ 3வது குழந்தைய ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம ட்ரஸ்ட்டோட பேசுகிறாங்க. அப்போ அந்த குழந்தையை கூட்டிகிட்டு போய் 3வது சேர்த்து விட்டோம், ஒரு நல்ல கல்வி நிலையத்தில் சேர்த்து விட்டோம். கடவுளுடைய மாபெரும் கிருபையினால் அந்த குழந்தை இன்றைக்கி MBBS முடிச்சுட்டு அரசு உத்தியோகத்தில் பணியில் இருக்கிறாரு. இவ்வளோ நிலைக்கு வளர்ந்ததுக்கு பின்னாடியும் அவர்கிட்ட என்ன இருக்குதுன்னா, கொள்கையில் உறுதி இருக்குது.
அதாவது நன்னடத்தையில், தன்னுடைய வாழ்க்கையில் தூய்மையில் இவ்வளோ காலம் படிச்சும் கூட அவர் எந்த வழிகேட்டையும் நோக்கி போகலை. அதே பள்ளியில் படித்த எத்தனையோ பிள்ளைங்க வழிகேட்டில் இருக்குது, மது போதைக்கு அடிமையாக இருக்குது, இன்னும் பல சிந்தனைகளில் சில பிள்ளைங்க போயிடுச்சு. ஆனால் இந்த குழந்தையுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னால், அவனுடைய சிறு வயசுலேருந்தே அவன் வந்து நடந்துக்கிட்ட அந்த நல்லொழுக்கத்தின் காரணமாக அந்த ட்ரஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்க, 65 லட்சம் ரூபாய் வெளியில் கட்டி ப்ரைவேட் காலேஜில் தான் படிக்க வச்சாங்க மருத்துவம். அந்த பையன் படித்து முடிச்சுட்டு வெளியே வர்றான். இதுக்கு காரணமாக இருந்த ஒரு நபர், ஒரு வழிகாட்டின ஒரு நபர், ஒரு குழந்தையை கை காட்டுறாரு, அந்த பொண்ணை தான் நீ திருமணம் பண்ணிக்கணும்னு. அந்த ரொம்ப வறுமையில் உள்ள குழந்தை, அந்த குழந்தையை நோக்கி கையை காட்டுறாரு, அந்த குழந்தையை திருமணம் செய்துக்கிறான் அந்த பையன். பாருங்கள், வாழ்க்கையில் துணையை தேடிக்கிறதுலையும் தன்னுடைய கல்வியை பிறருக்கு பயன்படுத்துறதுலையும் தன்னுடைய வாழ்க்கையிலையும் மிக தூய்மையான வழியவே பின்பற்றின அந்த பையன் இன்றைக்கி சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோட தானும் பயன்பெற்று பிறருக்கும் பயனுள்ள ஒரு குழந்தையாக இன்றைக்கி சமூகத்தில் இருக்கிறான். சமீபத்தில் குழந்தையும் பிறந்திருக்கு. இப்படி சிலர் தான் வந்து தூய்மையான தனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை தனக்காகவும் தன்னுடைய சமூகத்திற்காகவும் பயன்படுத்தக்கூடிய மக்கள் ரொம்ப கம்மி. அந்த பையன் எந்த மாதிரி அப்படின்னு சொன்னால், இப்போ கொஞ்சம் முன்னாடி தம்பி பேசினார்ல, அதாவது ஆன்மீகமும் வேதமும் அதோட சார்ந்த விஞ்ஞானமுன்ற அடிப்படையில் இன்றைக்கி அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, மருத்துவத்துறையில் உள்ள அந்த செய்திகளையும் எடுத்துக்கிட்டு அதோட குர்ஆன் ஹதீஸ், அதாவது இறை நபிமொழியும் திருக்குர்ஆனும் இறைவனுடைய செய்தியும் எந்த அளவுக்கு அதோட ஒத்து போகுதுங்கிறத இன்றைக்கி பல இடங்களுக்கு பிரச்சாரமாகவும் செய்கிறாரு. அதே நேரத்தில் அரசு மருத்துவராகவும் இருக்கிறாரு. இப்போதைக்கு ஜிஹெச்சில் இருக்கிறார். ஆரம்பத்தில் அவர் படித்து முடிச்சுட்டு வந்தவுடனே திருப்பூரில் போட்டாங்க, அங்கேருந்து திருப்பி இப்போ சென்னைக்கு மாற்றிருக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு சிலர் மட்டுமே, எத்தனையோ லட்சம் மக்கள் அந்த பள்ளியில் படிச்சுட்டு வெளியே வர்றாங்க, சிலர் மட்டுமே தன்னுடைய கல்வியை சமூகத்திற்காகவும் தனக்காகவும் பயன்படுத்திக்கிட்டு இதை மார்க்கத்திலையும் உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் இந்த கல்வியை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், முந்தா நாள் ஒரு IAS படிக்கக்கூடிய மாணவர், அவருடைய அப்பா அவருக்காக உதவி கேட்டு வெளியில் போகிறார். அவங்க அப்பா அந்த பையனுடைய கல்விக்காக உதவி தேடுறார் வெளியில். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அப்படி எங்கெங்கேயோ போய் நம்ம பக்கம் கவனம் திரும்புது, இவங்கக்கிட்ட போனால் ஏதாவது வழிகாட்டுவாங்க அப்படின்னு. நம்ம ஒரு காலத்தில் என்ன பண்ணுவோம்னா, கல்வினா அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அதில் நம்மளால் என்றதை கொடுத்துட்றத பழக்கமாக வச்சுருந்தோம். ஆனால் இப்போ நம்மளுடைய நடைவரி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு எந்த மாதிரி வழிகாட்டினா சரியாக இருக்கும். உதாரணமாக பாருங்களேன், ஒரு இடத்துல ஒரு கல்விக்கு வந்து 2 லட்ச ரூபா பணம் கட்ட சொல்லுவாங்க. அதே கல்வி இன்னொரு இடத்துல வெறும் 1000 ரூபாய் செலுத்தினா அவங்களுக்கு சீட்டு கேட்டு உள்ளே போயிடுவாங்க. இப்போ கொஞ்சம் முன்னாடி கூட ஒரு பையன் வீடியோவில் பேசினா, ஒரு கல்லூரியில் சேர்த்து விட்டாங்க, எனக்கு எந்த செலவும் ஆகலை அப்படின்ட்டு. கொஞ்சம் முன்னாடி ஒரு பையன் வீடியோவில் பேசணும், கவனிச்சிங்களான்னு தெரியல. ஒரு இஸ்லாத்தை நோக்கி விரும்பக்கூடிய ஒரு பையன், அவ்வளோதான். அன்றைய நிலையில் அந்த பையன் கல்லூரியில் சேர்த்து விடும் போது அது ஒரு முஸ்லீம் காலேஜ், அப்படியே சேர்த்துக்கிட்டாங்க, ஃப்ரீயாக சேர்த்துக்கிட்டாங்க, எந்த கட்டணமும் செலுத்தலை. இதை மாதிரி சில சில சூழல் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அது தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பாட்டுக்கே வசதி இருக்காது, பெரிய லட்சங்களை வந்து கடனாக வாங்கி வட்டிக்கு வாங்கி வெளியில் போய் ஜாயின் பண்ணிடுறாங்க.
அதே போல் தான் இந்த பையனை மட்டும் அணுகிறார். நான் வந்து இந்த மாதிரி உயர் படிப்பு படிக்கிறேன், எனக்கு பணம் கட்டுங்க அப்படின்னு படிக்கிறேன் கேட்குறார். நாம் கேட்டோம், இதே கல்விக்காக ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்காக எத்தனையோ மசூதிகளில் இடம் ஒதுக்கீடு செய்து கல்விக்கான உணவுகளை ஏற்பாடு செய்து அதற்காக ஆசிரியர்களை ஏற்பாடு செய்து நீங்கள் இங்கே வந்து படிங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இது கூப்பிடுறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, பல லட்சங்களை செலவு செய்து வெளியில் போய் படிக்கிறார். இப்படி வெளியில் போய் படிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், கல்வி கிடச்சிரும், வேலை கிடச்சிரும், ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கை தூய்மையாக கிடைக்காது. பல பேருக்கு கிடைக்காது. விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் அதில் நல்ல வாழ்க்கையை நல்ல சூழ்நிலையை உருவாக்கிப்பாங்க, பிறருக்கு நன்மை செய்வாங்களே தவிர்த்து பல மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம இவ்வளோ செலவு செஞ்சு நம்ம படிச்சிட்டோம், அந்த செலவை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற எண்ணம் தான் பெரும்பகுதி இருக்கும். அப்போ அதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐஏஎஸ் படிச்சுட்டு வர்றாரு, ஒரு மாவட்ட ஆட்சியாளராக வர்றாரு அப்படின்னா அந்த மாவட்டத்தில் உள்ள வளங்களை சுரண்டி விற்கிறவங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் அவர் படித்ததை எடுக்க முடியும். மருத்துவத்துறையில் தவறான முறையில் பணத்தை கட்டி அவர் உள்ளே போயிருந்தாருன்னா இங்கே தவறான மருந்துகளை மக்களுக்கு பயன்படுத்தி இல்லை அதில் பரீட்சை நடத்தி அதில் சில கம்பெனிகளுக்கு சாதகமாக இருந்தால் தான் அவர் வந்து அவருடைய போட்ட முதலீடை எடுக்க முடியும். இந்த சிந்தனை தான் பெரும்பகுதி இருக்கும். எல்லா மக்களையும் நம்ம குறை சொல்ல விரும்பலை. ஆனால் பெரும்பகுதி என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், வெறும் பொருளாதாரம் வெறும் கல்விங்கிறது அவங்களுக்கு சரியானதாக இருக்காது. இதுக்கு திருக்குர்ஆனில் சில வழிகாட்டுதல் இருக்குது. சிறந்த இன்ஜினியர் பற்றி குர்ஆன் பேசுது. ஒரு இன்ஜினியரை பற்றி பேசுது. யாருக்காவது தெரியுமா அவங்கள? யாருக்கும் கவனம் வரல. சரி, சிறந்த ஆட்சியாளர், அனைத்தையும் நிர்வாகம் பண்ண ஒரு சிறந்த ஆட்சியாளரை பற்றி பேசுது. சாலமோன் சொல்லக்கூடிய சுலைமான். அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் இறைவன் வந்து கட்டுக்குள்ளே கொடுத்துருந்தான். காற்று, நீர், நிலம் எல்லாத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரம், பறவைகளை எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்துருந்தான். அப்படி ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுத்துருந்தும் கூட ஆனால் அவங்க ஒரு நேரம் கூட தலகணமாக நடந்துக்கிட்டதில்லை. அவங்களுக்கு ஏன்? அது இஸ்லாத்தோடு சேர்ந்த கல்வி. அது கல்வியும் கொடுக்கப்பட்டுச்சு, அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய கல்வி கொடுக்கப்பட்டு அதில் இது இறைவனால் வழங்கப்பட்டதுங்கிற எண்ணமும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த எண்ணத்தில் அவர் இருந்ததுனால எந்த நேரத்திலையும் தனக்கு தலக்கணமாக அதை எடுத்துக்கலை. இறைவன் வழங்கியது, இது சரியான பாதையில் தான் நம்ம செலவு செய்யணுங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருந்தது. அதே போல் இரும்புகளெல்லாம் உருக்கி ஒரு பெரிய பாலத்தை உருவாக்கின ஒரு நல்லடியாரை பற்றி குர்ஆன் பேசுது. உங்களுக்கு பேரை சொல்லாமல் சொல்கிறதுக்கு என்ன காரணம், நீங்களே பேரை தேடணும். குர்ஆனில் போய் தேடி பாருங்கள். அவங்க பேர் ஞாபகம் இருக்கா யாருக்காவது இங்கே இருக்கிறவங்களுக்கு? துல்கர்னைன் ஒரு சகோதரர் சொல்கிறாங்க. அவங்கள பற்றி குர்ஆன் பேசுது. அவர் பெரிய யார்? பெரிய இன்ஜினியர். அவர்கிட்ட இரையச்சம் இருந்ததுனால அந்த மக்கள்லாம் போய், இப்பா எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பாலத்தை கட்டி கொடுத்து இந்த மக்களுக்கு நன்மை செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, இது என்னுடையது ஒன்றும் இல்லை, ஹாதா மின் ஃபலி ரப்பி, இது என்னுடைய இறைவனுடைய அருளப்பட்ட வளங்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட ஞானமே தவிர என்னது கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த மனநிலை எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், யார் வந்து இஸ்லாத்தோடு சேர்ந்து இறை நம்பிக்கையோடு சேர்ந்து யார் இந்த கல்வியை கற்றுக்கொள்வாங்களோ அவங்களுக்கு தான் இந்த எண்ணம் வரும்.
வெறும் பணத்தை சமூகத்திட்டேருந்து வாங்கி அவர் சும்மா பணத்தை கட்டிட்டு படிச்சுட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னால் மார்க்க தொடர்பு இல்லாத, அதாவது இந்த இஸ்லாமிய அடிப்படை கல்வி இல்லாமல் அவர் வெறும் கல்வியை கற்றுட்டு வெளியே வந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த சமூகத்திற்கோ இந்த சமூக மக்களுக்கோ அவரால் பயன் இருக்காது. மாறாக இந்த இயற்கை வளங்களை விற்கிறது அப்படிங்கிற பிளானோட கூட வரலாம். எல்லாரையும் நம்ம குறை சொல்ல விரும்பலை. ஆனால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து சரியான நேர்வழி, சரியாக அவங்களை கொண்டு மக்கள் பயன்பெறணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த மார்க்கத்தோட கூடிய அந்த உயர்ந்த கல்வி தான் சிறந்ததாக இருக்கும். அதுக்கு ஒரே தீர்வு, அவங்க வந்து வேதம் படிக்கக்கூடிய ஒரு சூழலில் இஸ்லாத்தையும் படிக்கணும், அதே நேரம் உலக கல்வியும் படிக்கணும். அவங்க அதுதான் சிறந்ததாக இருக்குமே தவிர்த்து, நீங்கள் இதை நம்ம ஏன் சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னால், பெரும்பகுதி மசூதிகளில் சில பணக்கார முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, படிக்கிறாரு உயர் படிப்புங்கிறதுக்காக செலவு செய்கிறாங்க. அந்த செலவு தயவுசெய்து செய்யாதீங்க. அவங்களுக்கு வழிகாட்டுங்க, வழிகாட்டுங்க, வழிகாட்டி செலவு செய்யுங்க, அது குற்றம் கிடையாது. அவனால் பல பேர் வந்து இஸ்லாத்தை நோக்கியும் இஸ்லாமிய கல்வியோடையும் இந்த உலகத்திலையும் இனி மறுமை உலகத்திலையும் அவங்க நன்மையை பயக்கிற அளவுக்கு அவங்கள வந்து நம்ம வழிகாட்டணுமே தவிர வெறும் கல்விக்காக செலவு செய்வது பல மக்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்துது. அதாவது ஒட்டுமொத்த எல்லாரும் தவறானவங்கன்னு சொல்ல வரல, ஆனால் பெரும்பகுதி இதில் சக்ஸஸ் இல்லை. அதில் சமீபத்தில் நம்மக்கிட்ட படித்த பையனே ஸ்கூல் படிப்புக்கு பூரா செலவு செய்கிறாங்க. நம்மளுடைய ஒரு தெரிஞ்ச சகோதரி ஒருத்தவங்க செலவு செய்கிறாங்க ஸ்கூல் படிப்புக்காக. கல்லூரிக்கு போகும்போது அவருக்கு லேப்டாப் வேணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் ஏற்படுது.
கிளாஸு கிளாஸ் நிறைய பேர்
அந்த பையன் இங்கே தான் வந்து லேப்டாப் வாங்க வந்தான். லேப்டாப் கொடுத்துட்டு, தம்பி நீ இவ்வளோ தூரம் படிச்சுட்ட, ஒன்று மாதிரி எத்தனையோ மக்கள் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது, அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பகுதி நேரம் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி இலவசமாக அவங்களுக்கு வந்து டியூஷன் நடத்துங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்.
அன்பு பை சிவா இருக்கான். போவாங்க.
இந்த அனகாபுத்தூரை சார்ந்த பையன்தான், அவன் முடியவே முடியாதுன்ட்டு போயிட்டான்.
நீங்கள்லாம்
அந்த லேப்டாப்பையும் வாங்கிட்டு போனவன் தான் இது வரைக்கும் வரல.
அடுத்த ஆள்.
அவனுக்கு தேவை அவன் மட்டும் வளரணும் அப்படிங்கிற தேவையோடு அணுகிறான். நான் மட்டுமே வளருவேங்கிற நோக்கத்தோடு நம்மளை அணுகிற யாருக்காகவும் செலவு செய்யாதீங்க. நானும் வளரணும், நான் என்னை போல் யாரெல்லாம் வந்து சிரமத்தில் இருக்கிறாங்களோ அவங்களும் உருவாக்கப்படணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு செலவு செய்யுங்க. ஏன்னா அவன் வளர்ந்தது இல்லாமல் பிற மக்களுக்கும் வளர்ச்சிக்கான சூழ்நிலையை உருவாக்கி தருவான். நான் மட்டுமே வளருவேங்கிறவங்க அவங்களா வளர்ந்துட்டு போட்டோம், அவங்க அவங்க வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் படிக்கட்டும். சில பேர் இப்படியும் இருக்கிறாங்க, வீட்டில் சும்மா சோம்பேறிகளாக இருக்கிறது, ஆனால் படிப்புக்கு மட்டும் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது. அவங்களுக்கு நீங்கள் செலவு செய்யாதீங்க. அவங்க பகுதி நேரம் வேலைக்கு போட்டோம், படிப்போடு சேர்ந்து கண்டிப்பாக வேலை செய்ய முடியும். அதிகமான ஓய்வு நேரங்களை வீணாக செலவு செய்யக்கூடியவங்களை அவங்களுக்கு பகுதி நேரம் வேலையை கொடுத்து கல்வியும் கொடுங்க, இது சிறந்ததாக இருக்கும். இப்படிப்பட்ட சிந்தனை இல்லாத நாம் வந்து ஏதோ நன்மை கிடைக்குங்கிற அடிப்படையில் நாம் செலவு செய்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம செலவை கொண்டு எல்லா மக்களும் பயன்பெற மாட்டாங்க, ஒரு சிலர் பயன்பெறுவாங்க. அந்த பயணம் அவருக்கும் நன்மையாக அமையாது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனையோடு பிற மக்களையும் வாழ வைத்து நாமும் வளரக்கூடிய நல்ல வாய்ப்பை படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக வாய்ப்புக்கு விடைகூறி ரெண்டு பெறுகிறேன். வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.